வணக்கம் மக்களே, welcome to TN real estate marketing. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி trichy மாவட்டம் சிறுகனூரில் ரெசிடென்டல் லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 16 பிளாட்ஸ் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற property agri land, commercial land, residential land, plots, வீடு, தோட்டம்னு எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக உங்களோட ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி தரோம். உங்கள் இடத்த விற்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விற்க நினைக்கிற ப்ராப்பர்ட்டியை மொபைலில் 2 மினிட்ஸ்க்கு லேண்ட்ஸ்கேப்பில் வீடியோ எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற 8148704429 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிருக்க இந்த ரெசிடென்டல் பிளாட் எங்கே இருக்குன்னா trichy மாவட்டம் சிறுகனூரில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சமயபுரம் கோயிலில் இருந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. சமயபுரம் டோல்கேட்ல இருந்து 8 கிலோமீட்டர், Trichy GST highway 1 kilometre டிஸ்டன்ஸில் இருக்கு. சிறுகனூர் பஸ் ஸ்டாப் வெறும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. வாட்டர் சர்வீஸ் இருக்கு. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி 30 அடி ரோடு. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி அப்ரூவ்டோட இருக்கு. சிங்கிள் ஓனர். டோட்டலாக 18 பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. பெர் ஸ்கொயர் ஃபீட் 399 ரூபா சொல்றாங்க. இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள். நீங்க நேரில் பார்த்து பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த லேண்டை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த லேண்டை நேரில் பார்க்கணும்னாலும் இந்த வீடியோ ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபார் this லேண்டுன்னு நம்பர் கொடுத்துருப்போம், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுற ஓனர் ஏஜென்ட் அனுப்புகிற ஃபோட்டோஸ், வீடியோஸ், டீட்டெயில்ஸை நாங்கள் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் பார்த்து நீங்கள் உங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில நடக்கிற மணி எக்ஸ்சேஞ்சுக்கு சேனல் பொறுப்பாகாது. ஃபுல் வீடியோ பார்த்த எல்லாரும் மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.